ராகவ் நல்லா தூங்கிட்டே இருக்காரு. அங்கேருந்து அபி வராங்க தூங்கலான்னு சொல்லிட்டு. அப்போ யோசிக்கிறாங்க, இவர் நல்லா தூங்கிட்டே இருக்காரு, இவரோட டைரி எடுத்து நம்ம படிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு பேக்லேருந்து அந்த டைரி எடுக்கிறாங்க. எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கீழே உட்காடுறாங்க. என்ன நடந்திருக்கும் அடுத்தது ஒரு ஆர்வமாக அப்படியே எடுத்து டைரியை படிக்கிறாங்க. நான் இன்னொரு வாட்டி மதுவை பார்த்தேன். எங்கே தெரியுமா பார்த்தேன்? பார்க்கில் பார்த்தேன். நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கும்போது மது என்கிட்ட வந்து பேசினான். என்னங்க உங்கள் பாட்டி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பாட்டியா? எங்கள் பாட்டியை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அன்னைக்கு நீங்கள் தானே சொன்னீங்க எங்கள் பாட்டி பொய் சொல்லக்கூடாதுன்னு, அதான் நான் கேட்டேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. ஓ அப்படியா, என்ன நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க, உங்கள் உங்கள் லவ்வரை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. ராகவ் கேட்டோடனே மது சொல்கிறாங்க, ஐயோ அவன் என்னோட லவ்வர்லாம் கிடையாதுங்க, அவன் என்னோட ஃப்ரெண்டு, அவன் பேர் விமல், என் கூட ஃப்ரெண்டாக தான் இருந்தான். ஆனால் இப்போ என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் எத்தனையோ வாட்டி அவன்கிட்ட சொல்லிட்டேன், உன்னை வேண்டாம், நம்ம கல்யாணம்லாம் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் கேட்கவே இல்லை. எப்படியாவது என் மனசை மாற்றணும், என் கூட வாழணும்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. அதுக்கு ராகவ் சொல்கிறாரு, என்ன இத்தனை வாட்டி இப்படி தொல்லை பண்ணால் நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படிங்க பண்ண முடியும், அவன் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, என் கூட ஃப்ரெண்டாக இருந்தால் இப்போ அவன் லவ்வர்னு சொல்கிறான், நான் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ எங்கே காணோம், எப்பவுமே உங்கள் பின்னாடியே சுற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. அவன் ஊரில் இல்லைங்க, அவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கான், அதனால தான் இன்றைக்கி நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி நான் போயிட்டு வரேங்க, டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மது அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே மது திரும்பி திரும்பி ராகவையே பார்க்குறாங்க. ராகவும் மதுவையே பார்க்குறாரு. என்னவோ தெரியல, அவள் அங்கேருந்து போன உடனே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமாக இருந்தது, அது ஒரு இனம் புரியாத சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் டைரியில் எழுதியிருக்காரு. அதை படிக்கும் போது அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க அபி, என்ன இப்படிலாம் இருக்குது, இதுக்கு மேலே இதை படித்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ராகவ் எழுந்துக்கிறாரு. ஐயோ எழுந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பேக்கில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு கந்து கட்டலில் உட்காடுறாங்க. உட்காந்துட்டே இருக்கும்போது ராகவ் எழுந்துக்கிறாரு. என்ன இன்னும் நீ தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க ஒன்றும் இல்லை, பில்லோலாம் கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சு, அதனால தான் நான் அடுக்கி வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிப்பாடு அப்படின்னு சொல்லிட்டாரு. நல்லா படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து போகிறாங்க. அப்போ அனு சொல்கிறாங்க, என்ன அபி ஆஃபீஸ் கிளம்பிட்டியா, இன்னும் கொஞ்சம் நேரம் இரு, நான் உனக்கு லெமன் ரைஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க டைனிங் டேபிளில். அதுக்குள்ளே ராகவ் வராரு. வந்தவொடனே இந்தா இந்த டிக்கெட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னதுங்க இது அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இது ஒன்றும் இல்லை, உமன் ஸ்பெஷல், இது வந்து வேர்ல்டு காஸ்டியூம், ஒரே ஒரு சீட் தான் கிடச்சிருக்கு, முடிஞ்சா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை பார்த்தோன்னே அனு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்பா பரவாயில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க ஒரு நிமிஷம் கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கூப்பிடுறாங்க. அப்படியே பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. என்ன ஓவராக நடிக்கிறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. நீ தானே சொன்ன நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாதான் அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே சந்தோஷமா இருப்பாங்கன்னு, அதனால தான் நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே அபி பாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. சூப்பராக நடிக்கிறாரு மகா நடிகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாங்க. அனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, ராகவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து டைனிங் டேபிளில் இருக்காங்க சாப்பிட்றதுக்காக. அப்போ அனு எங்க அனு எங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அனு இன்னும் வரல, உள்ளதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்றாரு. அனுவும் வராங்க. வந்தோடனே எல்லாருமே சரி சாப்பாடு பரிமாறுறாங்க. சாப்பிட்டுட்டே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க.
சாப்பிடும் போது அப்படியே அபி பக்கத்துல ராகவ் உட்காந்துட்டு இருக்காரு. அபி சாப்பிடும்போது அப்படியே புறக்க ஏறுது. தலையில தட்டுறாரு. தட்டிட்டு என்னாச்சு, ஏதோ உனக்கு ஃபீவர் வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியெல்லாம் தொட்டு பாக்குறாரு. பார்த்தோன்னே இங்க பாருங்க அனு, இவங்களுக்கு ரச சாதம் இருந்தா கொடுங்க, ஏன்னா ஃபீவர் வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே முரளிக்கு அப்படியே கோவமா வருது. ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. ஆஹ் இல்ல எனக்கு ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் உள்ள போறேன், நான் போய் டேப்லெட் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி எழுந்துக்கிறாரு. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உள்ள போறாரு. இந்த ஆளுக்கு என்ன, ராகவ் நம்ம மேல பாசமா இருந்தா இவருக்கு ஏன் எரியுது, எப்ப பார்த்தாலும் எரிச்சலா அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா சைக்கோ மாதிரி ஓடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலி மட்டும் ஒரு மாதிரி உம்முன்னு இருக்காங்க. என்னக்கா ஆச்சு உனக்கு அக்கா, நீ அதையே நினைச்சிட்டு இருக்கியா, மறந்துருக்கா, சாரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிடாதீங்க அப்படின்னு நிறுத்துங்க, அக்கா சிரிச்சாதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு ஆகாஷ். அதே மாதிரி அஞ்சலி சிரிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆகாஷ் அனு கிட்ட கேட்கறாங்க, நீங்க சாப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு அங்கிருந்து போறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருக்காரு. பக்கத்துல அவங்க அப்பா உட்காந்துட்டு இருக்காரு. என்னடா ஆச்சு, ஏன்டா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாரு. ஏன்டா அழற, எதுக்குடா அழற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்கறாரு. இல்ல அனு வந்து எனக்கு எது நடந்தாலும் அதுக்கு காரணம் அவங்க தான் நினைக்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு அப்பா நான் உன் கூட இருக்கேன் சரியா, நீ தேவையில்லாம அழாத, நல்ல பொண்ணு அனு, இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், உனக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதனால நீ ஃபீல் பண்ணாத, எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாரு. ஆகாஷ் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து போறாரு. முரளி பயங்கர கோவமா போறாரு. போயிட்டு வினய்ன்றவருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, என்ன ராகவ் அழிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. நாங்க அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆமா ராகவ் வந்து எனக்கு தான் எதிரி, உங்களுக்கு யாரு, நீங்க எதுக்காக ஃபோன் பண்ணி இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. அதுக்கு காரணம் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி எல்லாமே லேடிஸ் வாய்ஸ்ல பேசுற மாதிரி கேட்குது. இங்க பாருங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்றேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. அப்படியா, கண்டிப்பா அந்த ராகவை நான் அழிச்சிடுவேன், ஏதாவது ஒரு சான்ஸ் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வினய் ஃபோனை கட் பண்றாரு. ராகவ் உனக்கு இருக்குடா இனிமே, கண்டிப்பா உன்னை நான் விடவே மாட்டேன், உன்னோட எதிரியை வச்சு உன்னை அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ளேயே அப்படியே பயங்கரமா யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு நினைக்கிறாரு, அபி அபி ஏன் செல்லம் அபி, அபியோட தலையில கையை வச்சு ஃபீவர் இருக்கா இல்லையா நான் செக் பண்றேன், உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், கண்டிப்பா உங்க ரெண்டு பேரும் நான் சேரவே விட மாட்டேன், கண்டிப்பா பிரிச்சிருவேன், அபியை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன், அபி எனக்கு மட்டும்தான் சொந்தம், யாருக்காகவும் நான் என் செல்லத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காரு. அபி யோசிக்கிறாங்க, ராகவ் நமக்கு டிக்கெட் கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக நம்ம போகணும், இதை போய் அட்டன் பண்ணணும், அப்போ தான் நம்ம வந்து நல்லா ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு போயிட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணுறாங்க. நல்லா மாடலாக ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உமன் ஸ்பெஷலுக்கு அந்த டிக்கெட் கொடுத்துருக்காரு, அதுக்காக போகணும்னு சொல்லிட்டு ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகிட்டோடனே அப்படியே வெளியே வராங்க. யாரும் நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாங்க. ஆனால் முரளி வராரு. வந்து அப்படி நைஸாக எட்டி எட்டி பார்க்குறாரு. அபி யாரும் நம்மளை பார்க்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வீட்டாண்ட வந்து பார்க்குறாங்க.
யாரா இருக்கும், யாரோ வந்து நம்மளை பார்த்துட்டு ஓடின மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து பார்க்குறாங்க. ஐயோ அபிகிட்ட மாட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி அப்படி ஓரமாக ஒளிகிறாரு. பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அப்போ பின்னாடி அஞ்சலி வந்து என்னங்க எங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கிட்ட கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, வந்து நடந்து வந்துட்டே இருந்தேன், திடீர்னு தலைவலிக்கிற மாதிரி இருந்து அதனால தான் அப்படி சாஞ்சி நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்றாரு. ஓ அப்படியா, ரொம்ப தலைவலிக்குதாங்க, வாங்க நான் டேப்லெட் தரேன், நீங்கள் போட்டு படுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்பா இவ வேற அப்பப்போ வந்து பயமுறுத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ளேயே.